அனைவருக்கும் வணக்கம். தென்காசி மாவட்டம் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி சார்பில் இல்லந்தேடி தன்னார்வலர்கள் மூலம் நம்ம ஊரு கதை என்ற போட்டி நடைபெற்றது. இப்போட்டியில் பங்கு பெற்று முதல் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த இல்லந்தேடி கல்வி மைய மாணவ மாணவியர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் ஒருங்கிணைப்பாளர்களுக்கு நம் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி ரெஜினி அவர்கள் பரிசு வழங்கி கௌரவித்தார். இப்போட்டியில் கீழப்பாவூர் மற்றும் செங்கோட்டை இல்லந்தேடி கல்வி மைய மாணவர்கள் முதல் மற்றும் இரண்டாம் பரிசை தட்டிச் சென்றனர். கீழப்பாவூர் வட்டார வள மையத்தைச் சார்ந்த குலசேகரப்பட்டி இல்லந்தேடி கல்வி மைய மாணவர்கள் முதல் இடத்தையும், செங்கோட்டை வட்டார வள மையத்தைச் சார்ந்த அச்சன்புதூர் இல்லந்தேடி கல்வி மைய மாணவர்கள் இரண்டாம் இடத்தையும் பெற்று மதிப்பிற்குரிய முதன்மை கல்வி அலுவலர் அவர்களிடம் இன்று பரிசு பெற்றனர். பரிசு பெற்ற மாணவ மாணவியருக்கும் ஊக்குவித்த தன்னார்வலர் மற்றும் தலைமை ஆசிரியருக்கும் பாராட்டுக்கள் வழங்கப்பட்டது.